என்னால முடிஞ்ச வரைக்கும் நான் ரெண்டு சாப்பாடையும் சாப்பிடறதுக்கு ட்ரை பண்றேன். அதுக்காக அம்மா செஞ்ச சாப்பாடை தூக்கிட்டு போய் குப்பை தொட்டியில போடுறது ரொம்ப தப்பு துர்கா. துர்கா, கொஞ்சம் யோசிச்சு பாரு, அது அவங்களுக்கு எவ்வளவு ஹர்ட் ஆயிருக்கும்.
நான் போய் எப்படி பண்ணுவேனா சின்னையா?
ப்ளீஸ் நீ பேசாத. அம்மா எவ்வளவு ஃபீல் பண்றாங்கன்னு பாரு. கொஞ்சமாவது சென்ஸோட இரு துர்கா.
டேய், அவளை எதுவும் சொல்லாதடா. அவ தெரியாம தானே பண்ணிருக்கா. யாராவது வேணும்னே எடுத்துட்டு போய் குப்பை தொட்டியில கொட்டுவாங்களா? நான் அதெல்லாம் ஒன்னும் ஃபீல் பண்ணலப்பா.
அம்மா ப்ளீஸ், எனக்காக பொய் சொல்லாதீங்க. துர்கா பண்ண தப்புக்காக நான் உங்ககிட்ட சாரி கேட்கிறேன். சாரிம்மா.
அதெல்லாம் ஒண்ணு வேணாம்ப்பா. இப்ப என்ன, அவ உனக்கு ஆசை ஆசையா செஞ்சிருக்கா, நீ எடுத்துட்டு போ. எனக்கு ஒரு பிரச்சனையும் இல்ல. குடு, இந்தா வாங்கிக்க.
அம்மா, எனக்கு சாப்பாடு வேண்டாம், எதுவும் வேண்டாம், நான் கேண்டீன்லேயே சாப்பிட்டுக்கிறேன் ப்ளீஸ்.
சின்னையா, அத்தை கொடுங்க அத்தை.
டேய் அசோக், நாளைக்கு உனக்கு சமைச்சு தரேன்டா. இன்னைக்கு உன் பொண்டாட்டி ஆசையா சமைச்சத எடுத்துட்டு போ.
அம்மா, அதெல்லாம் ஒன்றும் வேண்டாம். இன்னைக்கு போறப்பவே மூட் அவுட் பண்ற மாதிரி விஷயம் நடந்துருச்சு. உங்களை துர்கா ஹர்ட் பண்ணது எனக்கு ஒரு மாதிரி தர்ம சங்கடமா இருக்குமா. விடுங்கம்மா, மறுபடியும் அவளுக்காக நான் சாரி கேட்டுக்கிறேன். சாரிம்மா. இங்க பாரு துர்கா, ப்ளீஸ், பழசு ஏதாவது உன் மனசுல இருந்துச்சுன்னா அது எல்லாத்தையுமே முழுசா மறந்துரு. எல்லாத்தையும் மனசுல வச்சுக்கிட்டு இப்படியெல்லாம் பண்ணாத. ஆ, அது ரொம்ப தப்பாயிடும்.
அசோக்,
சின்னையா, சின்னையா, அத்தை கொடுங்க அத்தை.
ஆ இந்தா.
சின்னையா, சின்னையா.
அசோக்.
பாத்தீங்களா நீ கல்யாண வாழ்க்கை காலையிலே எனக்கு எப்படி ஸ்டார்ட் ஆயிருக்குன்னு? அம்மா கிட்ட நான் தான் வயிறு சரியில்லை, லஞ்சுக்கு தயிர் சாதம் வைங்கன்னு சொன்னேன். அவங்களும் ஆசை ஆசையா எனக்கு வச்சிருந்தாங்க. ஆனா இந்த துர்கா அதை எடுத்து கொண்டு போய் குப்பை தொட்டியில கொட்டியிருக்கா. அண்ணி, அம்மாவோட மனசு எவ்வளவு கஷ்டப்படும், பாவம் அவங்க. நீங்களே பாருங்க அண்ணி, எவ்வளவு ஃபீல் பண்ணிட்டு இருக்காங்கன்னு. அம்மா ஃபீல் பண்ணாலும் அதை பெருந்தன்மையா வெளியில சொல்லிக்காம இருக்காங்க. ஆனா அவங்க மனசு எவ்வளவு கஷ்டப்படும். துர்கா பழசெல்லாம் மனசுல வச்சுக்கிட்டு தான் ஏதோ பண்ற மாதிரி எனக்கு தோணுது அண்ணி.
மாசாணி அம்மா, குப்பை தொட்டில நான் கொட்டினது பழைய சாதம் தானே, அது தயிர் சாதம்னு ஏதேதோ சொல்றாங்களே, ஆனா அது எதுவுமே அங்க இல்லையே. அப்ப கோமதி அக்கா வந்து சொன்னதாலதான் நான் அதை கொட்டினேன்.